பொதுமக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லாததால் இரண்டு சிறுநீரகங்களும் பாதிக்கப்பட்ட பல்வேறு நோயாளிகள் தனது வாழ்நாள் முழுவதும் டயாலிசிஸ் செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். கோவை கற்பக மருத்துவமனையின் சிறுநீரக மருத்துவர் ஜெரார்டு வினோத் பேட்டி.
இந்த வேர்ல்ட் கிட்னி டே மந்தில் கற்பகம் ஹாஸ்பிட்டல் எங்களோட ஃபஸ்ட்டு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுல பெருமையாக இருக்கும். எங்களோட ஃபஸ்ட்டு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் அண்ட் சர்ஜிக்கலி காம்ப்ளிகேட்டட் கேஸை அஃபோர்டபுள் காஸ்ட்டில் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி வெற்றிகரமாக பண்ணியிருக்கு. இந்த கேஸ் அஃபோர்டபுள் காஸ்ட்டில் நல்லபடியாக பண்ணுறதுக்கு கற்பகம் ஹாஸ்பிட்டல் எங்களுக்கு ஒரு நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எக்யூப்மெண்ட்ஸ், அதுக்கான ஸ்டாஃப் நர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ எங்களோட இந்த ஃபஸ்ட்டு கேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 38 வயது வாலிபர், அவருக்கு கிட்னி ப்ராப்ளம் முத்தி போய் அவர் டயாலிசிஸ் நிலையில் எங்ககிட்ட வந்து சேர்றாரு. அவருக்கு டயாலிசிஸில் நிறையா காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துச்சு. டயாலிசிஸில் அவருக்கு பிளட் ப்ரெஷர்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்து பிளட் ப்ரெஷருக்கு அதிகமான மாத்திரைகள் எடுத்தும் பிளட் ப்ரெஷர்ஸ் கண்ட்ரோல் ஆகாமல் அடிக்கடி அவர் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. மேலும் பார்த்திங்கன்னா அவருக்கு ரத்த சோகை, ஹீமோகுளோபின், பிளேட்லெட் இந்த மாதிரி ரத்த அணுக்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருந்து அவருக்கு அதனால் நிறையா பாதிப்புகள் இருந்துச்சு. இதை பார்த்து அவங்களோட மனைவி வந்து கிட்னி தானம் கொடுக்க முன் வந்தாங்க. ஸோ இப்போ நம்ம ஒருத்தங்க கிட்னி தானம் கொடுக்குறவங்க பேர் டோனர். அவங்க வந்தாலுமே பார்த்திங்கன்னா அவங்க உடம்புல வந்து எந்த நோயும் இல்லை. அதே போல் இந்த கிட்னி அவங்க உடம்புலேருந்து எடுத்து மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சாலும் அவங்களுக்கு பிற்காலத்தில் எந்த பாதிப்பும் வராது அப்படிங்கிறத ஒரு டீம் ஆஃப் டாக்டர்ஸ் எல்லா ஸ்பெஷாலிட்டிலையும் அவங்க வந்து பார்த்து உறுதி பண்ணக்கப்புறம் தான் நம்ம வந்து கிட்னி டொனேட் பண்ண முடியும். அந்த மாதிரி இவங்கள ஒரு டீம் ஆஃப் டாக்டர்ஸ் பார்த்து அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற உறுதி பண்ணதுக்கப்புறம் அவங்கள நம்ம டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு தேர்ந்தெடுத்தோம். டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரி ஒரு ஹைலி காம்ப்ளெக்ஸ் கேஸாக இருந்தாலும் நமக்கு நல்லா சுலபமாக நல்லபடியாக முடிஞ்சுது. போஸ்ட் டிரான்ஸ்பிளான்ட் டோனர் வந்து ஒரு 4 நாள்லேயே பார்த்திங்கன்னா நல்லபடியாக டிஸ்சார்ஜ் ஆகிட்டாங்க. டோனருக்கு வந்து நம்ம லேப்ரோஸ்கோப்பி மூலமாக சர்ஜரி பண்ணியிருந்தோம். அதன் மூலமாக டோனருக்கோட சைடு எஃபெக்ட்ஸு ப்ளஸ் டோனர் வந்து சீக்கிரமாக வந்து அவங்களோட வாழ்நிலையை தொடர்ந்து இது பண்ணுறதுக்கு உபயோகமாக இருந்துச்சு. 4வது நாள் டோனரை வந்து நம்ம டிஸ்சார்ஜ் பண்ணுறோம். அதே போல் ரெசிபியன்ட்டும் பார்த்திங்கன்னா டிரான்ஸ்பிளான்ட் முடிஞ்ச உடனே அவங்களோட பிளட் ப்ரெஷர்ஸ் எல்லாமே நல்லா கண்ட்ரோலாக இருந்துச்சு. அவங்களோட கிட்னி ஃபங்க்ஷன் நார்மலாகி அவங்க வந்து நல்லபடியாக டிஸ்சார்ஜ் ஆகியிருக்காங்க. ஸோ இந்த டிரான்ஸ்பிளான்ட் மூலமாக ரெசிபியன்ட் வந்து நல்லா பெனிஃபிட் ஆகிருக்குது. அதுவும் எங்கள் ஃபஸ்ட்டு டிரான்ஸ்பிளான்ட் சக்ஸஸ்ஃபுல்லானனால அதை வந்து நாங்கள் எல்லாத்துக்கும் தெரிவிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மீட்டிங்.
அவருக்கு ரெண்டு கிட்னியுமே ஃபெயிலியர் இருந்துச்சுங்களா? இல்ல ஒண்ணு மட்டும் தான் இதாயிருச்சா?
ஆமாம், எப்போவுமே கிட்னி ஃபெயில் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு கிட்னியும் ஃபெயில் ஆனதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம டயாலிசிஸில் வர வேண்டியிருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா டோனருக்கு நாங்கள் ஆல்ரெடி சொன்னோம், ஒரு கிட்னி எடுத்தாலும் இன்னொரு கிட்னியை வச்சு அவங்க லைஃப் லாங் வாழ முடியும். அந்த ஒரு கிட்னி எடுத்தாலும் இன்னொரு கிட்னி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் 2 வருஷ காலத்தில் அந்த இன்னொரு கிட்னிக்கு சமாளித்து காம்பன்சேட் பண்ணி ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அப்படிங்கும்போது ஒருத்தர் ஒரு கிட்னி இருந்தாலும் வாழ முடியும். ஸோ ரெண்டு கிட்னியும் ஃபெயில் ஆனதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா டயாலிசிஸோ டிரான்ஸ்பிளான்ட்டோ அவங்களுக்கு தேவைப்படும்.
இந்த ஃபுட்டு எந்த மாதிரி எடுத்துக்கணுங்க? ஒரு கிட்னியோட ஃபங்க்ஷன் ஆகும்போது அவங்களுக்கு ஃபுட்டு எந்த மாதிரி எடுத்துக்கணும்? அவங்க எந்த மாதிரியான இதெல்லாம் சாப்பிடணும்?
இப்போ கிட்னியோட மெயின் வேலைப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் உள்ள புரோட்டீன் சத்துலேருந்து வர்ற கழிவுகளை வந்து வெளியேற்றுறது தான் கிட்னியோட மெயின் வேலை. அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கிட்னி தான் இருக்குதுன்னா அந்த வேலைப்பாடுகள் வந்து கம்மியாக இருக்கும். அப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் அளவில் உள்ள புரோட்டீன் அளவை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி சாப்பிடணும். அதுக்குன்னு ரொம்ப புரோட்டீன் கம்மி பண்ணாலும் உடல்நிலை மோசமாகி இன்ஃபெக்ஷன்ஸ் அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அதனால் சாப்பிட்ற சாப்பாட்டில் உள்ள புரோட்டீன் ஓரளவுக்கு கம்மி பண்ணி கரெக்டாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்த கிட்னி நோய் மோசமடையாமல் தடுக்கிறதுக்கு வாய்ப்பு.
சார், என்ன எக்ஸ்பென்சிவ் சார் இந்த சர்ஜரி?
இந்த சர்ஜரியோட ஓவரால் காஸ்ட் பார்த்தீங்கன்னா சர்ஜிக்கல் காஸ்ட் அண்டு இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 lakhs around இருக்குது. ப்ளஸ் இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் நம்ம இண்டக்ஷன் ஒரு மருந்து கொடுக்குறோம். ஸோ அந்த இண்டக்ஷன் மருந்து வந்து ஒவ்வொருத்தரோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு மாறி வரலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி காஸ்ட் டிஃப்ரென்ஸ் வந்து வரும்.
சார், இதான் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கீங்க சார்?
கற்பகம் ஹாஸ்பிட்டலில் இந்த டிரான்ஸ்பிளான்ட் இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம பண்ணுறோம். ஸோ இது ஒரு மைல் ஸ்டோனாக நமக்கு இருக்குது.
இது தமிழ்நாடு முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் வந்து இதுக்கு எலிஜிபிலிட்டியாக
கலைஞர் மூலம் காப்பீட்டு திட்டமும் இதுக்கு எலிஜிபிள் வரும். ஆமாம்,
எவ்வளோ வரைக்கும் சார் வரும் சார்?
அதில் வந்து இப்போது நமக்கு இந்த PM CM scheme ரெண்டும் சேர்ந்து தான் 5 லட்சம் கிட்ட நமக்கு கவர் ஆகுது.
சார், ஓவரால் பேஷண்ட்ஸ் எத்தனை டோனர்ஸ் வெயிட் பண்ணி வெயிட்டிங் லிஸ்ட் ஏதாச்சும் இருக்குங்களா?
புரியல.
இவ்வளோ பேஷண்ட்
இல்லை, வெயிட்டிங் லிஸ்ட் நம்ம இப்போ தான் கடாவர் கிட்னி, அதாவது டிசீஸ் டோனர் சொல்லுவோம், இறந்தவங்க கிட்னி கொடுக்குறதுக்கு. அதுக்கு நம்ம இப்போ தான் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணுறோம். சரிங்களா? அதுக்கான வெயிட்டிங் லிஸ்ட் நம்ம ஹாஸ்பிட்டலில் இன்னும் இல்லை, நம்ம இப்போ ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வெயிட்டிங் லிஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
சார், இந்த அவேர்னஸ் வந்து மக்களுக்கு அதிகமா இல்லையே. இந்த இறந்தவங்களோட உடல் உறுப்புகள் தானம் பண்றது வந்து மக்களுக்கு வந்து அவேர்னஸ் ரொம்ப இல்லை. அதை பத்தி அவேர்னஸ் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் இது சார்ந்த உடல் உறுப்புகள் தானம் கிடைக்கும். அதுக்கு என்ன சார், எந்த மாதிரியான இது பண்ணலாம் சார்? நம்ம ஹாஸ்பிட்டல் சார்பாக ஏதாவது பண்ணலாம்?
இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கூட என்னோட ஒரு ரெசிபியன்ட் பேஷண்ட் வந்து ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் காமிச்சிருந்தார். சார், நான் ஒரு 2 கிட்னியும் வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்க யாரோ ஒருத்தங்க அனுப்பிச்சிருக்காங்க, டொனேட் பண்ணுறாங்க, அதை எடுத்துக்கலாமா பார்த்து சொல்லுங்கள் அப்படின்ட்டு. ஸோ மக்களுக்கு வந்து என்னென்னா கிட்னி வந்து எப்படி டொனேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த இப்போ கிட்னி டொனேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து இறந்துட்டார் அப்படிங்கிறதுக்கு 2-3 டாக்டர் சர்டிஃபை பண்ணி டிரான்ஸ்டான் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து சொல்லணும், அவங்க இறந்துட்டாங்க, இவங்க கிட்னி நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அப்படிங்கும்போது இவங்களோட 2 கிட்னியும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு அலாட் ஆயிரும். அப்போ எந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து கிட்னி எடுத்தாலும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு கிட்னியும், இன்னொரு கிட்னியை வந்து பொதுவான பூலில் யார் முன்னிலையில் இருக்காங்களோ அவங்களுக்கும் அப்படிங்கிற மாதிரி அலாட் ஆயிரும். ஸோ அந்த பேஷண்ட் மட்டும்தான் அந்த கிட்னியை வந்து எடுக்க முடியும். ஸோ இது கவர்மெண்ட் மூலமாக தான் அந்த அலோகேஷன் வந்து நடக்கும். இதில் பொதுமக்கள் வந்து இறந்தால் கிட்னி டொனேட் பண்ணுங்கிற அவேர்னஸ் அவங்களுக்கு வந்து வரணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு நிறையா கிட்னிஸ் டொனேட் பண்ணும்போது நிறைய பேருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணி நிறையா டிரான்ஸ்பிளான்ட் பேஷண்ட் நல்லபடியாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
இது சார் இப்போ அரசு ஏதாவது விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு ஏதாவது நீங்கள் நினைக்கிறீங்களா சார்? கவர்மெண்ட் சார்பாக இந்த மாதிரி ஏதாவது ஒரு அவேர்னஸ்?
இல்லை, இதில் என்னென்னா பொதுமக்களும் டாக்டர்ஸ்க்கும் ஒரு நம்பிக்கை வந்து வந்து இது பண்ணாலே இது வந்து இந்த அவேர்னஸ் வந்து நல்லபடியாக வரும். ஸோ பொதுமக்களுக்கு ஹாஸ்பிட்டல் மேலே ஒரு நம்பிக்கை இருந்து அந்த இப்போ இறந்ததுக்கப்புறமும் அவங்களுக்கு நம்ம அவங்க மூலமாக நம்ம இன்னொருத்தவங்க ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிற அவேர்னஸ் இருந்துச்சுன்னா இது முன்னேறதுக்கு வாய்ப்பு இருக்குது.